சூரத்து அல் கசஸ்ல 68ஆம் வசனம், வரப்புக யஹ்லுகு மா யஷா வ யக்தார். உமது இரட்சகன் அவன் விரும்பியதை படைக்கின்றான், அதிலிருந்து சிலரை தெரிவு செய்கிறான், தேர்ந்தெடுக்கின்றான். அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா இந்த உலகத்தையும் உலகத்தில் அனைத்து படைப்புகளையும் சிருஷ்டிகளை படைத்து அதில் சிறந்த படைப்பாக இந்த மனிதனை தெரிவு செய்கிறான். அந்த மனிதனிலிருந்து அவனை ஏற்று அவனுடைய ஏகத்துவத்தை உலகத்தில் நிலைநாட்டக்கூடிய மூமின்களை தெரிவு செய்கிறான். அவர்களில் சிறந்தவர்களாக நபிமார்களை தெரிவு செய்கிறான். அந்த நபிமார்களுக்கு தலைவராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தெரிவு செய்திருக்கின்றான். அதே போன்று நாம் பார்க்கின்றோம், நாட்களை எடுத்துக்கொண்டால் அவன் நாட்களை படைக்கின்றான். அதில் சிறந்த நாளாக இந்த ஜும்மாவுடைய தினத்தை அவன் தெரிவு செய்திருக்கின்றான். அதே போன்று நேரங்களை நாம் எடுத்துக்கொண்டால், அதாவது நேரங்களை படைத்து அது சிறந்த நேரங்களாக இரவின் இறுதி பகுதி, அதே போன்று ஜும்மாவுடைய நாளுக்கு அந்த சாஆ, அந்த லைலத்துல் கத்ருடைய இரவு, இப்படியாக முக்கியமான சில நேரங்களை நமக்கு அதாவது தெரிவு செய்து தந்திருக்கின்றான் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதே விதத்தில் உலகத்தில் இருக்கின்ற இந்த இடங்கள், அவனால் படைக்கப்பட்ட இடங்கள், தேசங்கள் என்ற அமைப்பில் அல்லாஹ் தாலா உலகத்தை படைத்துவிட்டு அதில் சில இடங்களை சிறந்த உலகத்தில் மிக உன்னதமான பூமிகளாக, புண்ணியமிக்க புனிதமிக்க பூமிகளாக சில இடங்களை தெரிவு செய்கிறான். அதில் நமக்கு தெரியும், முதலாவது அந்த மக்கா, இந்த ஹரம் சொல்லக்கூடிய மக்கா, அல் ஹரமுல் மக்கின்னு சொல்லக்கூடிய அந்த மக்கா பகுதி முதலாவது இடத்தையும், அதுக்கு அடுத்ததாக மதீனா பூமியாகிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த அதாவது அல் மஸ்ஜிது நபவி அந்த பூமியையும், அதுக்கு அடுத்ததாக மூணாவதாக அந்த பைத்துல் அக்ஸாவை தன்னகத்தில் கொண்டிருக்கின்ற அந்த பலஸ்தீன் அல்ல அந்த குதுஸ் சொல்லக்கூடிய அந்த பகுதியையும் அல்லாஹு தாலா உலகத்தில் மிக சிறந்த இடங்களாக தெரிவு செய்கிறான். அந்த ஒவ்வொரு இடங்களுக்குமான சில முக்கியமான இபாதத்துகளையும் வணக்கங்களையும் அல்லாஹு தாலா ஏற்படுத்தி அவைகளுக்கென்று தனியான கூலிகளை நமக்கு வாக்களித்திருக்கின்றான்.